பகுதி எட்டு. அந்த முத்தத்திற்கு பிறகு அவர்கள் பேசவில்லை. ஆனால் மௌனம் காதலை உறுதியாக்கியது. அவள் மெதுவாக அவனை பார்த்தாள். பார்வையில் ஓர் உறுதி. பச்சை மரங்களுக்குள் இருவரும் செடிக்கண்களில் அமர்கிறார்கள். மெதுவாக அவன் மார்பில் சாய்ந்தாள். அவன் மூச்சு ஒரு கணம் மிஞ்சியது. அவளது வாசனை காற்றில் கலந்தது. அவன் விரல்கள் அவளது கைவிரல்களை தேடின. அவர்களின் கைகளும் இதயங்களும் ஒரே தாளத்தில் துடித்தன. அவனும் பேசவில்லை, அவளும் பேசவில்லை. ஆனால் அந்த சாய்வே காதலுக்கான பதிலாக இருந்தது. அந்த நொடி பூங்காவே அவர்கள் இருவருக்காகவே இருந்தது போல இருந்தது.